நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆஸ்திரேலியா வம்சாவளியை சேர்ந்த ஹாரிசன் என்பவர் இரத்த தானம் செய்து 24 லட்சம் குழந்தைகளின் உயிர்களை காப்பாற்றி தனது 88வது வயதில் காலமானார். இவரது இரத்தத்தில் உள்ள ஆன்டிபாடி மூலம் பச்சிளம் குழந்தைகளுக்கு ஏற்படும் HDN நோய்க்கான தடுப்பூசி தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6 தசாப்தங்களாக இரத்த தானம் செய்த இவர் ஒரு தனிநபராக அதிக இரத்த தானம் செய்ததற்கான கின்னஸ் உலக சாதனை படைத்திருந்தார். தமிழகத்தில் கடந்த ஆண்டில் 2024 நடந்த சாலை விபத்துகளில் 18,007 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 43% பேர் இருசக்கர வாகனங்களில் இறந்துள்ளனர். இந்தியாவில் சாலை விபத்துகள் அதிகம் நடக்கும் மாநிலங்கள் பட்டியலில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. இதை தவிர்க்க மக்கள் அனைவரும் சாலை விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், சுய கட்டுப்பாடு அவசியம் என தமிழக போக்குவரத்து ஆணையரக அதிகாரிகள் கூறினர். தமிழகத்தில் உள்ள நலவாழ்வு மையங்களில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் சார்பில் நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொரோனா காலத்தில் உதவிக்கரம் நீட்டியது, சிறந்த தலைமை பண்பு உள்ளிட்டவற்றை அங்கீகரிக்கும் வகையில் பிரதமர் மோடிக்கு பார்படாஸ் அரசு அந்நாட்டின் உயரிய விருது வழங்கியுள்ளது. அந்த உயரிய விருதை பிரதமர் மோடி சார்பில் நம் வெளியுறவு இணையமைச்சர் பவித்ரா மார்கரீடா பெற்றுக்கொண்டார். தென்காசி சாம்பவர் வடகரை பகுதியில் நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஒருவர் மீது ஒரு குடும்பத்தினர் வழக்கு தொடர்ந்தனர். அவர்களுக்கு ஆதரவாக வேறு 7 குடும்பத்தினர் இருந்தனர். கிராம பஞ்சாயத்தில் இந்த 8 குடும்பங்களை சேர்ந்த 30 பேர் ஊரை விட்டு தள்ளி வைத்த விவகாரத்தில் தென்காசி மாவட்ட கலெக்டருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தை தமிழக முதல்வர் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்வினை காணொலியில் காண்பதற்காக திருத்துறைப்பூண்டியின் சட்டமன்ற உறுப்பினர், நாகை பாராளுமன்ற உறுப்பினர், திருத்துறைப்பூண்டியின் நகர்மன்ற தலைவர், சார்பதிவாளர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை கண்டுகளித்தனர். மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளாக வாகனங்கள் வழங்குவது, அலுவலக கட்டிடங்கள் திறந்து வைப்பது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. 45 நாட்களில் 65 கோடி பேர் கும்பமேளா கலந்து கொண்டனர். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் கும்பமேளாவிற்கு 65 கோடி பேர் குவிந்தும் திருட்டு, வழிப்பறி, பாலியல் சீண்டல் போன்ற எதுவும் நடக்கவில்லை என சட்டசபையில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பெருமிதமாக கூறினார். கும்பமேளாவிற்கு அம்மாநில அரசு 7,500 கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்த நிலையில் திரும்ப எடுத்த தொகை 3 லட்சம் கோடி ரூபாய் ஆகும்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.